தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களின் எந்த படம் முதன் முதலில் நூறு கோடி கிளப்பில் இணைந்தது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் தற்போது நூறு கோடி வசூல் அள்ளுதல் என்பது ஒரு சர்வசாதாரண விடயமாகி போச்சு. சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் கூட நூறு கோடி வசூலை எட்டி விடுகின்றன. ஆனால் ஒரு காலத்தில் இந்த விடயம் எட்டாக்கனியாகவே இருந்தது. கோலிவுட்டில் முதல் நூறு கோடி வசூல் அள்ளிய ஹீரோ என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். சங்கரின் இயக்கத்தில் ரஜினி நடித்த சிவாஜி என்ற படம் தான் கோலிவுட்டில் முதல் நூறு கோடி வசூல் அள்ளிய திரைப்படம். இவருக்கு பிறகுதான் இந்த இலக்கை தொட்டிருக்கிறார் கமலஹாசன். இரண்டாயிரத்தி எட்டில் கே எஸ் ரவிக்குமாரின் இயக்கத்தில் வெளிவந்த தசாவதாரம் திரைப்படம் தான் கமலின் முதல் நூறு கோடி திரைப்படம். இவர்கள் இருவருக்கும் பிறகு விஜய், அஜித் தான் நூறு கோடி வசூலை அள்ளியிருப்பார்கள் என்று நினைத்தால் அதுதான் இல்ல. இவர்களுக்கு முதலே நடிகர் சூர்யா நூறு கோடி கிளப்பிலே இணைந்து விட்டார் என்றால் நம்ப முடிகிறதா? ஏ ஆர் முருகதாசன் இயக்கத்தில் சூர்யா நடித்த ஏழாம் அறிவு திரைப்படம் தான் இவரின் முதல் நூறு கோடி வசூல் அள்ளிய திரைப்படம். சூர்யாவை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் துப்பாக்கி என்ற படத்தின் மூலமாகத்தான் முதல் நூறு கோடியை அள்ளி இருக்கிறார் தளபதி விஜய். அதற்கு அடுத்த ஆண்டே அஜித் நூறு கோடி வசூலை எட்டிவிட்டார் ஆரம்பம் என்ற படத்தின் மூலமாக. அஜித்தின் முதல் நூறு கோடியை அள்ளிய திரைப்படமும் அதுதான். சங்கரின் ஐ என்ற திரைப்படத்தின் மூலமாக விக்ரமுக்கும் நூறு கோடி கிளப்பில் இணையக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. காஞ்சனா டூ என்ற படத்தின் மூலமாக லாரன்ஸும் நூறு கோடி கிளப்பிலே இணைந்து விட்டார். கார்த்திக்கு நூறு கோடியை அள்ளி கொடுத்த திரைப்படம் என்று சொன்னால் லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் வெளிவந்த கைதி, நெல்சனின் இயக்கத்தில் வெளிவந்த டாக்டர் என்ற படத்தின் மூலமாக நூறு கோடியை பதிவு செய்திருக்கிறார் சிவகார்த்திகேயன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான திருச்சிற்றம்பலம் என்ற படத்தின் மூலமாக தனுஷும் நூறு கோடியை கடந்து விட்டார். பிரதீப் ரங்கநாதனை பொறுத்தவரை இவர்தான் இன்று ட்ரெண்டிங் ஆக்டர். இவரின் லவ் டுடே படம் பட்டி தொட்டி எங்கும் கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படம். அத்தோடு நூறு கோடி வசூலையும் அள்ளியிருந்த ஒரு திரைப்படமும் கூட. விஷாலின் முதல் நூறு கோடி திரைப்படம் என்று சொன்னால் அது மார்க் ஆண்டனி தான். விஜய் சேதுபதியின் முதல் நூறு கோடி திரைப்படம் என்று சொன்னால் அது மகாராஜா. சுந்தர் சியும் நூறு கோடி கிளப்பில் இணைந்திருக்கிறார். அரண்மனை போ அவருக்கு நூறு கோடி வசூலை அள்ளி கொடுத்தது. எனவே நண்பர்களை, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.